இதான் ஒரு கப்பு வெல்லம்னா ஒன்னேகா கப்பு போட்டுக்கலாம் தேங்காய், சரியா இருக்கும்.
ம் சரியாக இருக்கும்.
ஏன்னா வெல்லம் வந்து திக்கா.
நாங்கள் வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ணுறோம். Because என்னோடய தம்பிக்கு வந்து என்னோடய பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவன் பிரியாணி பண்ண சொன்னான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்க்க போகிற இந்த vlog செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி விநாயகர் சதுர்த்திக்காக நான் முன்னாடியே இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருது ஃபர்ஸ்ட்டு நைவேத்தியம் வந்து கொழக்கட்டை தான். ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட் எல்லாமே நான் ரெடி பண்ணி இப்போ பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மேபி நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கோம். அண்ட் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து அளவு.
இது அந்த தேங்காயை போடலாம். தீ பூர்ணம் சாப்பிடுவீங்களே போட்டால்.
ஸ்டார்டிங் நான் பண்ணும்போதெல்லாம் நல்லா பாகு திக்கானதுக்கப்புறம் தேங்காய் போடுவேன். பட் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். பட் வந்து பாகு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சிருக்கும் போதே நம்ம தேங்காவை அதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணாதான் நமக்கு கொஞ்சம் அழுத்தமாக இல்லாமல் பூரணம் சாஃப்டாக கிடைக்கும்.
ஒரு கப்பு வெல்லம்னா ஒன்னேகா கப்பு போட்டுக்கலாம் தேங்காய், சரியா இருக்கும்.
ம் சரியாக இருக்கும்.
ஏன்னா வெல்லம் வந்து திக்கானது, தேங்காய் லேசானது.
Okay ma'am.
இது நல்ல திதிப்பாக இருந்தால் தான் அந்த கொழக்கட்டைக்குள்ளே வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் உனக்கு.
அந்த மாவோட வெந்து சாப்பிடு.
ஆ
ஏலக்காய் பொடி,
இந்த ஏலக்காய் ஜாதிக்காய் எல்லாம் போட்டிருக்கோம், கிராம்பு கடைசியில் சொட்டு நெய்யை விட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் அந்த இது இதுவாக இருந்தால் எடுத்துடலாம்.
இந்த ஈரப்பதம் குறைஞ்சி திரண்டு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம், ஆ பண்ணிடலாம்.
இது அளவு.
ரொம்ப கெட்டியாக போகணும்லாம் அவசியம் இல்லை, அது தானாக கெட்டி.
ம் பூரணமில் ஏலக்காய் பொடி அண்ட் வந்து நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நல்லா அந்த பாகு வந்து அந்த ஈரப்பதம் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல ஒரு திக்கான அளவு நமக்கு கிடைக்கும். பர்ஃபெக்டாக இருக்கும். பூர்ணமோட அளவு வந்து உங்களுக்கு நான் கிளியராக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
அண்ட் நெக்ஸ்ட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து ஐ மீன் நைட்டு டின்னர் சாபுதானா கிச்சடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜவ்வரிசி இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் வேணும், இந்த பேக்கெட் வந்து போகாது. ஸோ பாயசமுக்கு எடுத்தாச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி இருந்தால் தான் ஹோல் ஃபேமிலிக்கும் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். ஸோ சாபுதானா கிச்சடி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இருக்கிற ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நெக்ஸ்ட் vlogல ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த பிளாக் பாக்ஸ், இந்த கண்டெய்னர் வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது ஏதோ ஒரு ஆன்லைன் ஷாப்பில் வாங்கினேன். மேபி லிங்க் கொடுக்குறேன், சேம் இதே சிமிலராக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு ரெடி பண்ண போகிறோம். நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் பண்ணுறது இன்னும் சாஃப்டாக நமக்கு பெஸ்ட்டாகவே கிடைக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு மணி நேரம் அரிசியை வந்து நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா நல்லா த்ரீ ஹவர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு ஒரு சுத்தமான டவலில் போட்டு நம்ம அந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரைன் பண்ண போகிறோம். நல்லா காஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு நான் அந்த பதம் காட்டுறேன்.
இருக்கணும், ஈரமாகவும் இருக்கணும், இப்படி போட்டால் வரணும்.
ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும்.
ஆ ஆமாம், இந்த பாரு.
நல்லா அரைச்சி இந்த மாதிரி சல்லடியில் சளிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மாவு அவ்வளோ சாஃப்டாக நல்லா கொர கொரப்பாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ நமக்கு மாவும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸிங்க. கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி வீட்லேயே வந்து ரெடி பண்ணிடலாம். லாஸ்ட் இயர் வந்து நான் Vinayagar chaturthi அன்னைக்கு மறுநாள் இந்த vlog வந்து போட்டிருப்பேன். ஸோ எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே போட்டிங்கன்னா இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியும், நாங்களும் வந்து அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. ஸோ அதனால் இந்த இயர் பார்த்தீங்கன்னா எப்படி ரெடி பண்ணுறது முன்னாடியே உங்களுக்கு ஆட் பண்ணிவிட்டேன். ரொம்ப ஈஸி, கடையில் வாங்குறதுக்கு இது வந்து அவ்வளோ சாஃப்டாக கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். அண்ட் பூரணமும் உங்களுக்கு நான் கிளியராக மெஷர்மெண்ட் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Vlog வந்து ஒரு ரெண்டு நாள் நான் சேர்ந்த மாதிரி எடுத்த வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வந்து கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் அந்த அஃபிலியேட் லிங்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வரும். யாருக்காவது வேணும்னா செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பர்டிகுலராக இந்த டாப்போட லிங்க் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ vlogல மென்ஷன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைன், இப்போ நெக்ஸ்ட்டு நான் சொன்ன சூப்பரான அந்த ரெசிபி வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து லாவண்யாக்கா ரெடி பண்ண போகிறாங்க. அவங்க வந்திருந்தாங்க லாஸ்ட் வீக்கு. ஸோ அப்போ எடுத்து வச்சிருந்த கிளிப்பிங்ஸ் தான் உங்களை ஆட் பண்ணிக்க போகிறேன். சூப்பரான ரைத்தா அண்ட் வந்து செம்ம டேஸ்டான ஒரு ரெசிபியோட ரெசிபி நிறைய biryani recipe போட்டிருப்பேன். பட் பர்ஃபெக்டாக இருக்கும் அவங்க பண்ணுறது. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அவங்க பண்ணுற பிரியாணி வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்தவங்களை பார்த்தீங்கன்னா விடாமல் ரெடி பண்ண வச்சாச்சு. ஸோ எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க, குட்டீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப வந்து ஜாலியாக இருந்துச்சு. அந்த டூ டேஸ் வந்து போனதே தெரியல, அந்தளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ பேசிக்கிட்டே இப்போ கூட பார்த்தீங்கன்னா குக் பண்ணும்போது வந்து நிறைய சொதப்பி பேசிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தோம்.
நாங்கள் வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ணுறோம். Because என்னோடய தம்பிக்கு வந்து என்னோடய பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவன் பிரியாணி பண்ண சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி பண்ணுறோம்.
அண்ட் காய் நம்ம நார்மலாக வெஜிடபிள்ஸ் எடுப்போம் இல்லையா, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, ஸோ அதெல்லாம் தான் எடுத்திருக்கோம். அடிஷ்னலாக மீல் மேக்கர் சேர்க்கலாம் அப்படின்னா சில குட்டீஸ்க்கு அதை தனியாக ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஆட் பண்ணலை. அண்ட் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே இங்கே ரெடி. ஆக்சுவலி இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கடகடன்னு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி இங்கே ரைஸும் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா சுருளை வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணலாம். மஞ்சள் தூள் அண்ட் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி சேர்த்தாச்சு. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். ஸோ நான் மல்லி யூஸ் பண்ண மாட்டேன், பட் இவங்க மல்லி ஆட் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து மல்லி ட்ரை பண்ணது இல்லைன்னா மல்லி பவுடரும் கொஞ்சம் ஆட் பண்ணி பாருங்கள். அண்ட் பிரியாணி மசாலாவும் சேர்த்தாச்சு. ஸோ மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி பவுடர் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக வந்து கலந்து விட்டுக்கலாம். ஐ மீன் இந்த நம்ம சேர்த்த இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வந்து தொக்கு பேஸ்ட் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணுறோம். அண்ட் புதினா இலை வந்து சேர்க்குறோம். புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லி ரெண்டுமே ஆட் பண்ணுறாங்க.
வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஆக்சுவலாக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து மறந்துட்டோம். ஸோ எல்லாருமே உள்ளே வந்து பேசிகிட்டு ஜாலியாக சிரிச்சுட்டு, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காய் வந்து வதக்கிறதுக்கு மறந்துட்டோம். கட் பண்ணி அது ஓரமாகவே இருக்குது. வெங்காயம் தக்காளி ஸ்பைசஸ் மட்டும் தண்ணியெலாம் ஊற்றி வச்சுட்டோம். அதனால் தனி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து வெஜிடபிள்ஸ் வதங்கினதுக்கு அப்புறமா அதையும் வந்து நம்ம ரெடி பண்ண இந்த வாட்டரோட ஆட் பண்ணி நம்ம அடுத்து ஃபைனலாக ரைஸும் சேர்த்து மூடி வச்சு விசில் விட போகிறோம். ஸோ ஒவ்வொரு ரைஸ் ஒவ்வொரு மாதிரி வரும். இது கரெக்டாக ஒரு நாலு விசிலுக்கு நாங்கள் ஆஃப் பண்ணோம். பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. இப்போ ரைஸும் ஆட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான ரைத் ரைத்தா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி ஃபர்ஸ்ட்டு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி நம்ம எடுத்துக்கலாம். ரைத்தா ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி வந்து எப்போவுமே பண்ணுறப்போ நல்லா விசில் ஆறுனவுடனே நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும் குக்கர். அப்போ தான் வந்து கொஞ்சம் உதிரி இருக்கும். இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் குழஞ்சி போயிடும் தனியாக. இது வந்து பாருங்கள், விசில் நல்லா வந்து ஆறிடுச்சு. கடவுளே, நம்ம பிரியாணி பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு.
ஸ்டீம்லாம் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் எடுத்தாச்சு. நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. மூடி வச்சிடுவோம்.
தக்காளியும் நல்லா வந்து வதக்கியாச்சு. ஸோ இதை ஆஃப் பண்ணிடலாம். வதக்கிட்டு அண்ட் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். தேங்காய் அண்ட் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி ஃபர்ஸ்ட் இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த தக்காளியும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம் ஒரு பவுலில். அண்ட் இப்போ இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா நம்ம கொர கொரன்னு அரைச்ச அண்ட் பச்சை மிளகாய் தேங்காய் இருக்குது. அதோட வதக்கின தக்காளியும் ஆட் பண்ணி இப்போ எவ்வளோ தயிர் வேணுமோ அந்த அளவுக்கு தயிரும் சேர்த்து உப்பு ஆட் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ரைத்தா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ரைத்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ண இந்த குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த vlog-ஐ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்மளோட ஃபேஸ் பேக் இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா மறக்காமல் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நல்லா பியூர் அண்ட் நேச்சுரலாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற ஒரு ஹெர்பல் ஃபேஸ் பேக் தான். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு சூப்பரான ஃபீட்பேக்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சேனலில் இருக்கிற ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக இந்த கிளிப்பிங்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். இன்னும் கிளியராக நம்பர் டீட்டெயிலாக வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.